நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.
கோவையில் உள்ள திரையரங்கு ஒன்றில் மழைநீர் கொட்டும் வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. கோவை அவிநாசி சாலையில் பல்வேறு அம்சங்களுடன் கூடிய பிரபல திரையரங்கு ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி கோவையில் மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் கனமழை பெய்தது. இதன் காரணமாக திரையரங்க வளாகத்திற்குள் ஏசி வழியாக புகுந்த மழைநீர் திரையரங்கினுள் கொட்டியது. இதன் காரணமாக அன்றைய தினம் மதியம் வரை காட்சிகள் ரத்து செய்யப்பட்டு பின்னர் மீண்டும் திரையிடப்பட்டதாக திரையரங்க மேலாளர் தெரிவித்துள்ளார். திரைப்படம் தொடங்குவதற்கு முன் திரையரங்கிற்கு வந்த ரசிகர்கள் சிலர் இந்த காட்சியை வீடியோவாக பதிவு செய்து இணையத்தில் வெளியிட்டுள்ளனர்.
எங்கிருந்து இவ்வளவு தண்ணி வருது?
சார், மேலே ரூஃப்லேருந்து ப்ராப்ளம் இருக்கு சார்.
மழையா?
சார், ரொம்ப வெளியே ரொம்ப அதிகமாக மழை இருக்குது. அதனால ரூஃப் சார் வெளியே பெஞ்சு மழை வந்ததுனால மேலே ரூஃப்
மழை பெஞ்சிட்டு இருக்கா? அப்படியா? ஐயோ, என்ன மூவி ஓடுமா ஓடாதா?
எல்லாமே அந்த சைடு ப்ராப்ளம் இருக்குது சார்.
எங்க இங்க பாருங்க, கொஞ்ச நேரத்துல தண்ணி பூரா இங்க வந்துடும். பெரிய மழைன்ட்ட, சரியான மழை. எங்கிருந்து இவ்வளவு தண்ணி வருது?
சார், மேலே ரூஃப்லேருந்து ப்ராப்ளம் இருக்கு சார்.
மழையா?
ரொம்ப வெளியே ரொம்ப அதிகமாக மழை இருக்குது. அதனால ரூஃப் சார் வெளியே பெஞ்சு மழை வந்ததுனால மேலே ரூஃப்
மழை பெஞ்சிட்டு இருக்கா? அப்படியா? ஐயோ, என்ன மூவி ஓடுமா ஓடாதா?
எல்லாமே அந்த சைடு ப்ராப்ளம் இருக்குது சார்.
எங்க இங்க பாருங்க, கொஞ்ச நேரத்துல தண்ணி பூரா இங்க வந்துடும். பெரிய மழைன்ட்ட, சரியான மழை.
நீட் தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, VIMS Hospital, Salem, Chennai, Pondicherry.